பேரன்பிற்குரிய சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழாவில் நடைபெறக்கூடிய கருத்தரங்கத்தின் தலைவர் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிபொன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன் தந்தை பெரியார் அவர்களுடைய போர் முறையை பற்றி தந்தை பெரியார் என்ற தத்துவத்தின் தலைமகன் பேரறிஞர் அண்ணா அவர்கள் மிக அழகாக சொல்லுவார் பெரியாரின் போர் முறை என்பது மூலபலத்தோடு போருவது வேருக்கு வெந்நீர் ஊற்றுவது கிளைகளை வெட்டுவதல்ல நோய் நாடி நோய் முதல் நாடி அதுதனைக்கும் வாய்நாடி வாய்ப்ப செயல் இங்கே ஆர்எஸ்எஸ் பரப்பக்கூடிய நோய்களை பற்றி பேசி இருக்கிறார்கள் பேச இருக்கிறார்கள் ஆனால் ஆர்எஸ்எஸ் பரப்பக்கூடிய நோய்களுக்கெல்லாம் அடித்தளமாக இருக்கக்கூடிய கிருமியை பற்றி நான் பேச வந்திருக்கிறேன் ஆர்எஸ்எஸ் எஸ் எத்தகைய நோயை பரப்பினாலும் சரி அது சமஸ்கிருத திணிப்பாக இருக்கலாம் மூட நம்பிக்கைகளாக இருக்கலாம் பெண்ணடிமை கருத்துக்களாக இருக்கலாம் எந்த நோயாக இருந்தாலும் அத்துணை நோய்களுக்கும் அடிப்படை கிருமியாக இருப்பதுதான் மனு தர்மம் மனு தர்மம் மனு தர்மம் இதை கண்டறிந்து சொன்ன ஒரு அற்புதமான சமுதாய தான் தந்தை பெரியார் எனவேதான் இன்றைக்கு கூட நம்முடைய இளைஞர்கள் புதிய வரவுகள் சிலர் சந்தேகப்படலாம் ஏன் நம்முடைய இயக்கத்திற்கு அப்பாற்பட்டிருக்கக்கூடியவர்கள் என்னலாம் இந்த காலகட்டத்திலும் இப்படி ஒரு புத்தகமா இந்த புத்தகமாய் இப்படிப்பட்ட கொடுமைகளை சொல்லி இருக்கும் இந்த புத்தகத்தை பற்றி பேச வேண்டிய நேரமா இது இணைய காலத்திலே இருக்கிறோம் எவையெல்லாம் பேச வேண்டும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்சியை பற்றி பேச வேண்டிய நாம் ஏதோ ஒரு காலத்தில் செல்லரித்த ஏடுகளிலே மந்திரங்களாக இருந்த மனு பற்றி பேச வேண்டுமா என்று எண்ணுவோர் உண்டு எள்ளி நகையாடுவோரும் உண்டு ஆனால் அருமை தோழர்களே அது ஏதோ செல்லரித்த ஏடுகளில் இருந்த மந்திரம் அல்ல அந்த மனுதர்மம் தான் இந்த நாட்டில் உங்களை என்னை நம்மை நம் சமுதாயத்தை ஒவ்வொரு அசைவிலும் பின்னாலிருந்து இயக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் படைத்த கிருமியாக இந்த மண்ணிலே விதைக்கப்பட்டது எப்பொழுது விதைக்கப்பட்டது தயவு செய்து தமிழின பெருமக்களே இளைஞர்களே புரிந்து கொள்ள வேண்டும் இந்த நாட்டில் அறிவு மார்க்கமான பௌத்த மார்க்கத்தை அழித்து ஒழித்து சமத்துவ சிந்தனையான பௌத்த சிந்தனையை அழித்து ஒழித்து மிகப்பெரிய சூத்திர வம்சத்து அரசனான மௌரிய வம்சத்து அரசன் அவர் பிரஹரதனை அவனுக்கு படைத்தளபதியாக இருந்த புஷ்யமித்திர சுங்கன் என்ற பார்ப்புனன் அவன்தான் முதலில் இந்த மண்ணில் நடத்திய அரசியல் படுகொலை அந்த படுகொலைக்குப் பிறகுதான் அதற்கு முன்னால் வரையில் இந்த மண்ணில் மக்களில் இருந்த மத சார்பற்ற சட்டத்தை செக்யூலரிசம் என்று சொல்லக்கூடிய மனித நேயத்திற்கான சட்டத்தை ஒழித்து மதவெறி கொண்ட சட்டத்தை திரிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்ட தொகுப்பு நூல்தான் மனு தர்மம் அதைத்தான் இந்த மண்ணில் பார்ப்பனர்கள் நேரடியாக இது பார்ப்பனர்களால் உருவாக்கப்பட்டது என்று சொல்லுவார்களே ஆனால் மக்கள் புரிந்து கொண்டு விடுவார்கள் விழித்தெழுது விடுவார்கள் என்ற எச்சரிக்கை உணர்வோடு இது கடவுளால் உருவாக்கப்பட்டது கடவுளால் நமக்கு கையளிக்கப்பட்டது எனவேதான் இதை யாரும் தர்க்கம் செய்துவிடக்கூடாது என்ற அந்த தன்மையோடு அதற்கு பூஜை புனஸ்காரங்களை வைத்து மிகப்பெரிய பண்பாட்டு படையெடுப்பை இந்த நாட்டிலே நடத்தினார்கள் அருமை தெரியோர்களே அன்பிற்கினிய தோழர்களே இந்த மாநாட்டிலே நாம் சூளுரை ஏற்க இருக்கிறோம் அதற்கு முன்னால் ஒரு செய்தியை நாம் இந்த மக்கள் மன்றத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும் மனு தர்மம் தான் இந்த நாட்டின் கேடுபாடுகளுக்கெல்லாம் எல்லாம் மிகப்பெரிய அடித்தளம் என்பதை பெரியார் சொல்லவில்லை சுயமரியாதை இயக்கம் சொல்லவில்லை திராவிடர் கழகம் சொல்லவில்லை அன்பிற்கினிய தோழர்களே மகா பெரியவாள் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி அவர்களுடைய அத்தியந்த நண்பர் சாட்சாத் அக்னிஹோத்திர ராமானுஜ தாத்தாச்சாரியார் அவர் எழுதியிருக்கக்கூடிய இந்து மதம் எங்கே போகிறது என்ற நூலிலே சொல்கிறார் ஆரியர்கள் ஆப்கானிஸ்தானத்தில் இருந்து வந்தார்கள் இந்த வருகின்ற பொழுது அவர்கள் வேண்டுமானால் பெண்களை அழைத்து வராமல் இருக்கலாம் ஆனால் அவர்கள் கையிலே மனுஸ்மிருதியை கொண்டு வந்தார்கள் அந்த நான்கு ஏற்படுத்தி என்ற ஒரு பிளவை உருவாக்கியது அந்த தான் அதற்கும் உள்ளே சென்று சண்டாளர்கள் என்ற ஒரு பிரிவினையை உண்டாக்கியது இந்த தான் இந்த மண்ணிலே நீண்ட நாட்களாக கிரிமினல் லாபம் குற்றவியல் சட்டமாக இருந்திருக்கிறது என்று நம்முடைய ஆசிரியர் தமிழர் தலைவர் அல்ல இந்து மதத்திற்கே வேதங்களுக்கே வியாக்கியானம் செய்த ராமானுஜ தாத்தாச்சாரியார் பதிவு செய்திருக்கிறார் அந்த மனு தர்மத்தை ஏதோ மன்னர்கள் காலத்தில் அல்ல அன்னைக்கே இருந்தாங்க நம்ம நாட்டில் நாமெல்லாம் பெருமை மிகு மன்னர்கள் என்று சொல்கிறோமே சோழர் பரம்பரை சேரர் பரம்பரை என்று மன்னாதி மன்னன் எல்லாம் இந்த நாட்டில் மனுநெறி தவறாமல் ஆட்சி நடத்துவதுதான் பெருமைக்குரியது என்று கருதிய காலம் ஏன் நம்ம நாட்டில் ஒரு மிகப்பெரிய படையெடுப்பு எப்படி நம்ம மக்களோட மூளையில திணிச்சிருக்கான்னா பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பவோ செய்தொழில் வேற்றுமையான் சமத்துவத்தை போதித்த மறை திருக்குறள் தான் ஆனா திருக்குறளுக்குள்ளே ஆபத்து வந்துருச்சுங்க காஞ்சிபுரத்தில் ஒரு மணி மணியடிச்சுக்கிட்டு இருந்த பரிமேலழகர்ந்து பார்ப்பான் மனுவில் கூறியது ஏற்றுக்கிட்டு விளக்கியதை விழ ஒழித்தலும் மனு தர்ம செய்தியை கொண்டு திருக்குறள் திணிச்சார் சரி பரிமேலகர் தான் பாயிரத்தில் எழுதினார்னா இன்றைக்கு நாகசாமிகளே சாஸ்திரங்களின் மறுவடிவம் தான் திருக்குறள் என்று சொல்லக்கூடிய சூழ்ச்சியை அரங்கேற்றுகிறார்கள் அதை தடுக்கக்கூடிய இயக்கமாக தடுக்கின்ற இடமாக பெரியார் திடலும் அதன் தலைவர் தமிழர் தலைவர் வீரமணியும் தான் இருக்கின்றார் என்பதை நாம் தெளிவாக உணர்ந்து கொள்வோமே ஆனால் அருமை தோகலை மனு நீதி அல்ல அது மனித அநீதி மனு தர்மம் அது மனித அதர்மம் உங்களுக்காக சொல்கிறேன் அந்த பிரம்மாவானவர் இந்த உலகத்தை காப்பதற்காக தன்னுடைய முகம் தோல் தொடை பாதம் இவைகளினின்றும் உண்டான பிராமண சத்திரிய வைசிய சூத்திர வர்ணத்தாருக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் உபயோகமான கர்மங்களை தனித்தனியாக பகுத்தார் சூத்திரனுக்கு இந்த மூன்று வர்ணத்தாருக்கும் பொறாமையின்றி பணி செய்வதை முக்கியமான தர்மமாக ஏற்படுத்தினார் அதை தாண்டி கொலை குற்றம் இந்த நாட்டிலே பிராமணனுக்கு தலையை முண்டிதம் செய்வது கொலைத்தண்டமாகும் மற்ற வர்ணத்தவருக்கு கொலைத்தண்டம் உண்டு ஆக பார்ப்பனருக்கு கொலை குற்றம் கிடையாது கொலைத்தண்டம் மரண தண்டன் என்பதே கிடையாது ஆதித்த கரிகாலனின் கொலையில் பொன்னியின் செல்வன் நம்ம எல்லாம் பெருமையாக நினைச்சிட்டு இருக்கோம் மணிரத்ன படம் பொன்னியின் செல்வன்ட்டு இந்த செய்தி மறைக்கப்பட்ட செய்தி ஆதித்த கரிகாலனை கொலை செய்த மூன்று பார்ப்பனர்கள் என்று அடையாளம் கண்டாலும் கூட அந்த ராஜ சோழன் அவர்களை கொலை தண்டனை கொடுக்காமல் ஊரை விட்டு வெளியே அனுப்பினார் அதே நேரத்தில் பார்ப்பனர் அல்லாத யாராக இருந்தாலும் அவனுக்கு மரண தண்டனை உண்டு பெரியார் அவர்களின் கொச்சை மொழியில் சொல்ல வேண்டுமானால் பார்ப்பானின் மயிரும் தமிழனின் உயிரும் சமம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஏற்ற தாழ்வை நியாயப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான கிருமிதான் மனதர்மம் இதுதான் பெண் அடிமைக்கும் அடித்தளம் இதுதான் மூடநம்பிக்கைக்கும் அடித்தளம் இதுதான் சமஸ்கிருத திணிப்புக்கும் அடித்தளம் இதுதான் மதவாதத்துக்கும் அடித்தளம் இதுதான் சமூக அநீதிக்கும் அடித்தளம் இதுதான் ஜாதி தீண்டாமைக்கும் அடித்தளம் யாரும் மறுத்துவிட முடியாது எனவேதான் தர்மம் என்பது ஒரு புத்தகம் என்று கருதிவிடாதீர்கள் அடக்குமுறை கருத்தியலின் கிடங்கு அது அதுதான் இந்து மதத்தின் அச்சாணி அதுதான் இந்து மதத்தின் ஆணையர் எனவேதான் இந்த இணைய நூற்றாண்டிலும் கூட இன்றைக்கும் உச்ச நீதிமன்றத்தில் இருந்தும் இருக்கக்கூடிய நீதியரசர்கள் கூட தீர்ப்பளிக்க எத்தனை ஸ்மிருதிகள் இருந்தாலும் மனுஸ்மிருதியை தூக்கி மேற்கோள் காட்டி தீர்ப்பு வழங்குகிறார்கள் என்பதை மறந்துவிட முடியாது இன்றைக்கு புதிய கோணமாக அவர்கள் கண்டிரு இந்த மனுஸ்மிருதியை பரப்ப வேண்டும் நினைக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்ஐ புரட்சியாளர் அம்பேத்கர் மரியாதை செலுத்தினார் என்று சொல்கிறார்கள் ஒரு செய்தியை பதிவு செய்ய விரும்புகிறேன் இந்த மனு தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்று இந்திய துணை கண்டத்திலேயே இதனுடைய கேடுபாடுகளை சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கப்பட்ட ஆண்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தை கருகிறோம் ஆனால் சுயமரியாதை சிந்தனை விதைக்கப்பட்ட என்று கருதக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிலே பெரியார் பேசுகின்ற பொழுது சொன்னார் ஜாதி ஒழிக்கப்பட வேண்டும் தீண்டாமை ஒழிக்கப்பட வேண்டும் ஜாதி தீண்டாமை ஒழிக்கப்பட வேண்டுமானால் அதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய மனதர்ம ராமாயணங்கள் பொசுக்கப்பட வேண்டும் என்று சொன்னார் மாநாடு முடிந்து வெளியே வந்தவுடன் ராஜகோபாலாச்சாரியார் பெரியாரிடம் கேட்டார் என்ன நாயக்கருவாள் ரொம்ப ஸ்ட்ராங் டோஸ் பெரியார் சொன்னார் என்ன ஸ்ட்ராங்கு இவங்களுக்கு அதை விட அதிகமாக கொடுக்கணும்னார் அந்த அளவிற்கு மனு தர்மம் என்பது இந்த மக்களின் மன்னர்களின் எல்லோருடைய மூளையிலும் ஏற்றப்பட்ட காவி சாயமாக படிந்திருக்கிறது எனவே தான் அந்த மனு தர்மத்தை இருபத்தி ரெண்டில் எரிக்க வேண்டும் பெரியார் சொன்னார் இருபத்தி ஏழு டிசம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி மகாராஷ்டிர மண்ணில் மகத் என்ற இடத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் மாநாடு ஊட்டி தீர்மானித்து அந்த மன தர்மத்தை எரித்து தகனம் செய்த வரலாற்று சிறப்பு மிக நிகழ்ச்சியை நடத்தி காட்டினார் இது வடநாட்டில் தமிழ்நாட்டில் நான் பேசுகிறேன் பூவை சென்று எனக்கும் ஒரு பெருமை எனக்கும் ஒரு பெருமிதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒன்னாம் தேதி திருச்சி மாவட்டம் லால்குடியில் நடைபெற்ற சுயமரியாதை மாநாடு அந்த மாநாட்டில் ஒரு தீர்மானத்தை வடித்தெடுக்கிறார்கள் மனு தர்மம் கொளுத்தப்பட வேண்டும் என்று தீர்மானத்தை வடித்தெடுக்கின்ற பொழுது மாநாடு நடைபெறுகின்ற நேரத்திலே பத்திரிகையாளர்கள் பதிவு செய்கிறார்கள் பிஹெச் விஸ்வநாதன் பதிவு செய்திருக்கிறார் அவருடைய முனைவர் பட்ட ஆய்வேட்டில் அந்த லால்குடி மாநாட்டில் அரசுகளை கொளுத்துவது போல் மாநாடு நடைபெறுவிட்ட பொழுதே மன தருமத்தை கொளுத்திய இயக்கம் சேமரியாத இயக்கம் எது மாத்திரமில்லை பெரியார் காலத்தில் மாத்திரம் என்று கருது விடாதீர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் இந்த மாத மன நாம் ஏன் எரிக்க வேண்டும் நாம் ஏன் கொளுத்த வேண்டும் அது ஏன் ஆர்எஸ்எஸ் அதை பரப்புகிறது காலையிலே நம்முடைய கழகத் தலைவர் தமிழர் தலைவர் அவர்கள் பேசுகின்ற பொழுது கடைசியாக ஒரு செய்தியை சொன்னாரே இந்த நாட்டில் நடைபெறக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது கூட அது தேர்தல் போராட்டம் அல்ல இரண்டு புத்தகங்களை காட்டினார் ஒன்று அசல் மனதர்ம சாத்திரம் இன்னொன்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அரசியலமைப்புச் சட்டம் ஆனால் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் ஆர் எஸ் எஸ் அரசியல் வடிவம் பிஜேபி சங் பரிவார் அமைப்புகள் இவை எல்லாவற்றிற்கும் தாய் அமைப்பாக இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் அதனுடைய ஒரு அமைப்பான விஸ்வ இந்து பரிஷத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் பூனே நகரத்தில் நடத்திய மாநாட்டில் அவர்கள் இந்த மனுதர்மம் என்ற புத்தகத்தை அலங்கரித்து ஊர்வலமாக கொண்டு வந்தார்கள் அப்பொழுது மாத்திரமல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஏப்ரல் திங்கள் பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் உங்களுக்கு இந்த செய்தியோடு நிறைவு செய்ய விரும்புகிறேன் அருமை பெரியோர்களே மதுராவில் கூடிய விஸ்வ இந்து மரிசத் நடத்திய இந்து வழக்கறிஞர்கள் மாநாடு அந்த மாநாட்டிலே பேசிய சௌத்ரி சொன்னார் இந்த நாட்டிற்கு ஒரு சரியான சட்டம் என்று சொன்னால் அது அம்பேத்கர் அவர்களால் எழுதப்பட்ட அரசியலமைப்பு சட்டம் இல்லை அதை தூக்கி கிடைத்துவிட்டு மனு தர்மத்தை அரசமைப்பு சட்டமாக ஆக்க வேண்டும் என்று பிரகடனப்படுத்தினார்கள் அந்த சட்டத்தை ஆக்க வேண்டும் என்று துடிக்கின்ற ஆர் எஸ் அரசியல் வடிவம் தான் பிஜேபி அந்த மனுவாத சிந்தனையினுடைய வெளிப்பாடு தான் தேசிய கல்விக் கொள்கை நீட்டு நுழைவுத் தேர்வு விஸ்வகர்மா யோஜனா என்று எண்ணற்ற மிகப்பெரிய சிந்தனைகள் எனவேதான் அருமை பெரியோர்களே அன்பிற்குரிய இளைஞர்களே திராவிடர் கழக தோழர்களே சுயமரியாத இயக்கத்தின் சொக்க தங்கங்களே உங்களை பார்த்து நாங்கள் கேட்பது புரட்சிக்கவியின் பாரதிதாசன் சொன்னார் இந்த நாட்டில் மனுவின் மொழி அறமானது ஒரு நாள் அதை மாற்றும் நாளே தமிழருக்கு திருநாள் என்று சொன்னால் அந்த நாளை பெரியார் காலம் அல்ல நம்முடைய ஆசிரியர் தமிழர் தலைவர் வீரமணி அவர் காலத்தில் நாம் முடிக்காவிட்டால் வேறு எந்த காலத்தில் முடிப்பது சூடுரைப்போம் இது நமக்கு இறுதி யுத்தம் இந்த தூக்கி வரக்கூடிய பரிவாரங்கள் எந்த வடிவத்தில் வந்தாலும் அந்த வடிவத்திற்கு தமிழ் மண்ணில் இடமில்லை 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 அதுதான் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு மாநாட்டினுடைய சூளுரை நன்றி வணக்கம்